கையில் பேக்குடன் உள்ளே நுழைந்த அக்காவை வரவேற்றார் பார்த்திபன். வாக்கா, எப்படி இருக்க? வேலையிலிருந்து ரிட்டையர் ஆகிட்ட, இருந்தாலும் இந்த பக்கம் வரதில்லை, பிள்ளை வீடே கதின்னு இருக்க. என்னப்பா பண்றது, மகன் மருமகள் இரண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. ரிட்டையர்ட் ஆன பிறகு பேரப்பிள்ளைகளோடு நேரம் போகுது. இப்பவும் ஒரு வாரம் என் தம்பி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் வந்திருக்கேன் சொல்லி சிரித்தாள். அதற்குள் கமலமும் வந்து நாத்தனாரை வரவேற்க, என்ன கமலா, எப்படி இருக்க? என் மருமகள் சவிதா வீட்டில் இல்லையா? அவ வேலைக்கு போயிருக்கா அண்ணி, சாயந்தரம் வந்துடுவா. உள்ள வாங்க, குளிச்சுட்டு சாப்பிடலாம். இருக்கட்டும் கமலா. அப்புறம் சவிதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தீங்களே, எதுவும் முடிவுக்கு வந்துச்சா? சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடுங்க, தள்ளிக்கிட்டே போகுது அக்கா கேட்க பார்த்திபன் முகத்தில் சோர்வு. உன்கிட்டே சொல்றதுக்கு என்னக்கா, எத்தனையோ வரன் வந்து பார்த்துட்டு போயாச்சு, யாரும் அவளை வேண்டாம்னு சொல்லலை. இவள்தான் வர வரன் எல்லாத்தையும் இவன் ரொம்ப குண்டாக தெரிகிறான், இவன் முகமே சரியில்லை, சரியான முசுடாக இருக்கான், இவன் பேசுவதை பார்த்தால் செலவு செய்யவே யோசிப்பான் போலிருக்கு, சரியான கஞ்சனாக தெரிகிறான், இவன் அதி மேதாவியாக பேசுகிறான், அவன் சொல்றதுதான் சரிங்கிற மாதிரி பேசுகிறான், சரியா வராது, இவன் எதையும் தானாக முடிவெடுக்க மாட்டான் போலிருக்கு, எல்லாத்துக்கும் அப்பா முகத்தையே பார்க்கிறான், இப்படின்னு ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிக்கிறா. நல்ல வரன் எல்லாம் அமையாமல் போயிடுச்சு, மனசு கஷ்டமா இருக்கு. சவிதா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அப்பா, கடைசி வரை அவனோடு வாழப்போறது நான், எனக்கு பிடிக்கணும்ப்பா, தயவு செய்து கம்பல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டா என்றார் பார்த்திபன். எதுவும் பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள் பார்த்திபனின் அக்கா. என்ன அத்தை, எப்படி இருக்கீங்க கேட்டபடி வந்த மருமகளை புன்னகையோடு பார்த்தாள். என்ன வேலை முடிஞ்சு வந்தாச்சா? டயர்டா இருப்ப, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, இரண்டு பேரும் சேர்ந்து காஃபி குடிப்போம். இதோ அஞ்சு நிமிஷம். சிறிது நேரத்தில் டைனிங் டேபிளில் அத்தையின் அருகில் அமர்ந்து ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க கேட்டபடி, அம்மா காஃபி கொடுமா என்றாள் சவிதா. அம்மா எதுக்கு சவி, நீயே இரண்டு பேருக்கும் காஃபி கலந்து எடுத்துட்டு வா. நானா? ஆமாம், நாளைக்கு கல்யாணம் பண்ணி போக போறவ, காஃபி போட தெரியாதா? போய் போட்டு எடுத்துட்டு வா, உன் கையால் காஃபி குடிக்கணும் போல இருக்கு. மறுக்க முடியாமல் காஃபி கலந்து எடுத்து வந்து கொடுத்தாள் சவிதா. காஃபிக்கு டிக்காசன் பத்தலை சவி, சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக போடணும். தூக்கலா டிக்காசனை போட்டு அளவா இனிப்பு சேர்த்து நுரை பொங்க குடித்தால் அதன் ருசியே தனி என்றாள். குடுங்க அத்தை, டிக்காஷன் சேர்த்து எடுத்துட்டு வரேன். பரவாயில்லை சவி, குடிப்போம். காஃபி போடுறதுல உங்க அம்மா எக்ஸ்பர்ட், நாளாக ஆக நீயும் பழகிப்ப. இப்பதானே அடுப்படிக்குள் நுழையிற, புதுசில் எல்லாமே இப்படித்தான். ஹாலில் கமலமும் பார்த்திபனின் அக்காவும் சவிதாவுடன் பேசிக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த பார்த்திபன், மேடவாக்கத்திலிருந்து ஒரு வரன் வந்ததே, I T company வேலை, ஒரே பையன், பேர் விக்ரம். வாட்ஸ்அப்பில் போட்டோ பார்த்தோமே, அந்த பையனின் அப்பா பேசினாரு. ஜாதக பொருத்தம் அமோகமாக இருக்காம். ஞாயிறன்று பெண் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காரு. யாருப்பா ரெட் கலர் டிஷர்ட்டும் ஜீன்ஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ காண்பிச்சிங்களே அதுவா? ஆமாம் சபி, பரவாயில்லை பார்க்கலாம்னு நீ கூட சொன்னியே, என்ன சொல்வாளோ என தயங்கியபடி அவள் முகத்தை பார்க்க, ஓகே வர சொல்லுங்கப்பா, நமக்கு செட் ஆகுதான்னு பார்ப்போம். அக்கா நாளைக்கு பெண் பார்க்க வர்றாங்க, நீ வந்திருக்கிற நேரம் இந்த இடமாவது நல்லபடியாக முடியணும். சவிதாவுக்கு பிடிச்சிருந்தா சரின்னு சொல்ல போறா, நீ ஏன் மனசை போட்டு அலட்டிக்கிற?
அவங்களைப் பத்தி நல்லா விசாரிச்சிட்ட இல்லையா? ரொம்ப நல்ல இடம்க்கா. அவள் விருப்பப்பட்ட மாதிரி மாப்பிள்ளை ஐ. டி. கம்பெனியில் வேலை. ஒரே பையன். சென்னையில் சொந்த வீடு. அம்மா அப்பா கிராமத்தில் நிலபுலம்னு சகல வசதியோட இருக்காங்க. இருந்தாலும் சவிதா என்ன குறை கண்டுபிடிப்பாளோன்னு பயமா இருக்கு அக்காவிடம் சொன்னார் பார்த்திபன். மறுநாள் பார்த்தி, நானும் சவிதாவும் தெருமுனையில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு போய் வரோம். இந்த இடம் எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும்னு வேண்டிட்டு வரேன். என்ன அத்தை இப்படியெல்லாம் சென்டிமெண்ட் பார்க்குறீங்க? எனக்குன்னு இருந்தால் நிச்சயம் நடக்கும். சரி, என் திருப்திக்கு வா, கோவிலுக்கு போயிட்டு வருவோம். மருமகளை வற்புறுத்தி அழைத்து சென்றாள். சந்தனக்காப்பு அலங்காரத்திலிருந்து விநாயகரை கும்பிட்டனர். மாப்பிள்ளை போட்டோ பார்த்தியே, உனக்கு பிடிச்சிருக்கா சவி? பரவாயில்லை அத்தை, பார்க்கிற மாதிரி இருக்காரு. குணம் எப்படியோ தெரியலை. நான் ஒன்று சொல்லட்டுமா? முன்னை வந்து பார்த்துட்டு போன வரன்கள் நீ சொன்ன குறைகள் எல்லாத்தையும் சொல்லி சங்கடப்பட்டான் உங்க அப்பா. தெரியாமல் தான் கேட்கிறேன். நீ மட்டும் என்ன அப்படி ஒரு அழகா? கடைந்தெடுத்த சிற்பம் போல இருக்கியா? பார்க்க லட்சணமாக இருக்கே. மூக்கு சற்று பெருசு, மேட்டு நெற்றி, ஒப்பனைகள் மூலம் உன் அழகை மிகைப்படுத்தி காட்டுற. இந்த அழகு எத்தனை நாள் நம்மோடு வரும்? உன் அம்மாவும் கல்யாணத்தின் போது அவ்வளவு அழகாக இருந்தாள். இப்போ அந்த அழகு எங்கே போச்சு? குண்டாக இருக்கான், அழகில்லை, படிச்சு ஒரு தகுதியான வேலையில் இருக்கும் ஒரு பையனை நிராகரிக்க இதெல்லாம் காரணம்ங்கிறது கஷ்டமா இருக்கு. பெத்தவங்களை கலந்து பேசி முடிவெடுப்பது தப்பா? நீயே ஒரு புடவை எடுத்தால் நல்லா இருக்கான்னு அடுத்தவங்களை கேட்கத்தானே செய்ற. வாழ்க்கைங்கிறது நினைக்கிற மாதிரி கிடையாது சவி. பெத்தவங்க தகுதியான ஒருத்தனை தான் தேர்வு செய்வாங்கன்னு முதலில் நீ அவங்களை நம்பணும். இரண்டாவது, அழகை மட்டும் பார்க்காமல் இவனோடு என் வாழ்க்கை இணைந்தால் நிச்சயம் நல்லாயிருக்கும்னு மனசார நம்பணும். குறைகளை மட்டுமே பார்க்கிறதால வர வரன்களின் நிறைகள் உனக்கு தெரியாமல் போகுது. எத்தனையோ நல்ல வரன்களை ஏதேதோ காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்ட. இப்போ உன் அப்பா பார்த்திருக்கிற வரனாவது அமையட்டும். அதுவும் நீ அவன்கிட்ட குறைகளை தேடப் போறியா இல்லை அவனிடம் இருக்கிற நிறைகளை பார்க்க போறியாங்கிறதுல தான் இருக்கு. சரி வா, வீட்டுக்கு போகலாம். வீட்டிற்கு வந்தவுடன் என்னக்கா நல்லபடியாக சாமி கும்பிட்டியா என்றார் பார்த்திபன். திருப்திகரமாக சந்தனக்காப்பு அலங்காரத்தில் விநாயகரை தரிசனம் பண்ணினோம். சவிதாவுக்கு இந்த இடம் அமையப் போகுது பாரேன். அக்கா, சவிதா சம்மதிப்பாளா? முகமலர கேட்டார். என் மருமகள் முட்டாள் இல்லை, புத்திசாலி. நிச்சயம் நல்ல முடிவெடுப்பாள் சொன்ன அத்தையை பார்த்து புன்னகைத்தாள் சவிதா.